டெய்லி ஐந்து மணி நேரத்துக்கு குறைவா தூங்குறவங்களா நீங்க? அப்போ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பண்டைய காலத்தில் உடல் உழைப்பு அதிக அளவில் இருந்தது. இதனால் அதிக அளவு உடலில் சோர்வும் இருந்தது. இதன் காரணமாக தன்னை அறியாமலேயே இரவு நேரம் நன்றாக அயர்ந்து தூங்கினர். இதனால் அவர்களுக்கு எந்த நோயும் அண்டவில்லை. அதே போன்று அவர்கள் அடுத்த நாள் வேலைக்கு சுறுசுறுப்பாகவும் சோர்வின்றியும் செய்து வந்தனர். நாட்கள் செல்ல செல்ல மனிதர்களின் வேலையிலும் சரி, அதன் உடல் உழைப்பிலும் சரி மாற்றங்கள் ஏற்பட்டது. இருந்த இடத்திலேயே உடல் அசைவின்றி வேலைகளை செய்வது, கண்முழித்து வேலைகளை பார்ப்பது, இரவு நீண்ட நேரம் செல்போனிலும் தொலைக்காட்சியிலும் பார்ப்பது போன்ற நடவடிக்கையால் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் நொந்து போய் பல நோய்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறியுள்ளனர். இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு ஐந்து மணி நேரம் அல்லது அதற்கு குறைவாக தூங்குவது, அதிலும் ஆழ்ந்த தூக்கம் இல்லாதது போன்ற தூக்கத்தினால் பல நோய்களின் ஆபத்துக்கு வழிவகுக்கும் என்கின்றனர் மருத்துவர்கள். சரி, ஐந்து மணி நேரம் மட்டும் தூங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் இனி அந்த தவறை செய்ய மாட்டீர்கள். பொதுவாகவே தினமும் போதுமான தூக்கம் வரவில்லை எனில் உங்கள் உடலை நீங்கள் சரியாக இயக்கவில்லை என்று அர்த்தம் என தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள். உடல் ஆரோக்கியமாக உள்ளது மற்றும் தூக்கத்தால் மட்டுமே நன்றாக வேலை செய்கிறது. இவற்றில் ஒன்றை தவறவிட்டாலும் எதிர்மறையான விளைவுகள் உடலில் ஏற்படும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். நாள்தோறும் போதுமான அளவு தூங்குவது உடல் மற்றும் மனம் இரண்டின் ஆரோக்கியத்திற்கும் மிக முக்கியமானது. குறைந்தது ஒரு நாளைக்கு ஏழு முதல் எட்டு மணி நேர தூக்கம் இந்த உடலுக்கு கட்டாயம். சிலர் ஐந்து மணி நேரம் மட்டுமே தூங்குவார்கள். தினமும் சரியாக தூங்கவில்லை என்றால் சிறிய விஷயங்களுக்கும் எரிச்சலடைய தோன்றும். மேலும் எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படும். மூளை சரியாக செயல்பட வேண்டும் என்றால் தூக்கம் கட்டாயம் தேவை. தூக்கம் இல்லாமல் உடல் சோர்வடையும். இதனால் திறம்பட செயல்பட முடியாது. இதனால் வேலையில் கவனம் செலுத்துவதில் சிரமம் ஏற்படுகிறது. சரியான தூக்கமின்மை மூளையின் மனநிலையை ஒழுங்குபடுத்தும் வேதிப்பொருட்கள் பாதிப்படைகிறது. இதன் காரணமாக மனதை ஒருமுகப்படுத்த முடியாது. எதிலும் ஆர்வம் இன்றி மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். தனிமை கேட்கும். ஆனால் அந்த தனிமை வெறுமையை ஏற்படுத்தும். இதனால் விபரீத செயலுக்கு வழிவகுக்கும் என்கின்றனர் மருத்துவர்கள். இது மட்டுமின்றி வலுவான நோய் எதிர்ப்புக்கு தூக்கம் வேண்டும் என்றும், அது உடலில் இல்லை என்றால் உடலில் உள்ள கிருமிகளை எதிர்த்து போராடும் செல்கள் உற்பத்தி செய்வதை நிறுத்திவிடும் என பகீர் ரிப்போர்ட்டை தருகின்றனர் மருத்துவர்கள். இதன் மூலம் அடிக்கடி தேவையில்லாத மற்றும் மருந்தில்லா உடல்நல கோளாறு மட்டுமின்றி நோய்கள் தாக்கும் என்றும் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமா, சரியான அளவு தூங்காமல் போனால் உடல் எடை குறைவது மட்டுமின்றி உடல் சோர்வடையும். இதனால் சர்க்கரை மற்றும் கொழுப்பு அதிகரிக்கும் என்றும், பசியின்மை அதிகரிப்பது அதிக உணவு மற்றும் எடை அதிகரிப்புக்கும் வழி ஏற்படும் என்கின்றனர் மருத்துவர்கள்.
மூளை நன்றாக வேலை செய்யும் போதுதான் எந்த விஷயத்தையும் நன்றாக அலசி ஆராய்ந்து நல்ல முடிவை எடுக்க முடியும். ஆனால் தூக்கமில்லாத நிலையில் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. பிரச்சனை மோசமாகிறது. நல்ல நினைவாற்றலுக்கு போதுமானதான தூக்கம் கட்டாயம். தூக்கம் தொலைந்தால் சிறிய விவரங்களை கூட நினைவில் வைத்துக் கொள்வதில் சிரமம் ஏற்படும் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஒரு நபர் நீண்ட நேரம் தூங்கவில்லை என்றால் அது இதயத்தில் அழுத்தத்தை அதிகரித்து உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டு அதுவே உயிரிழப்புக்கு காரணமாக அமைந்துவிடும். எனவே இது மட்டுமின்றி இளம் பெண்கள், இளைஞர்கள் முகத்தில் சோர்வு ஏற்பட்டு கண்கள் வீக்கம் ஏற்படுவதுடன் வறண்ட சருமம், முகம் பொலிவின்றி இருத்தல், கண் கருவளையம் போன்ற அழகு சார்ந்த விஷயங்களிலும் பிரச்சனைகள் ஏற்படும் என்கின்றனர். எனவே எந்த வேலைகள் இருந்தாலும் நிச்சயம் எட்டு மணி நேர தூக்கம் முக்கியம் என்றும் அதுவே நம் வாழ்நாளை அதிகரிக்க உதவும் என்கின்றனர் மருத்துவர்கள்.